Kodaikanal vilpatti பகுதியில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக முறையான அடிப்படை வசதியின்றி கிராம மக்கள் தவித்து வரும் நிலையில் ஊராட்சி நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை என புகார் அளித்துள்ளனர். அந்த கிராமத்தின் நிலை என்ன பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
Dindigul மாவட்டம் கொடைக்கானல் அருகே உள்ள vilpatti அருகே உள்ள குக்கிராமத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் முறையான சாலை வசதி அமைத்து தரப்படவில்லை என்பது அப்பகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கையாக உள்ளது. இப்பகுதியில் உள்ள சாலை நடந்து செல்ல முடியாத அளவிற்கு மோசமான நிலையில் கற்கள் நிறைந்து காணப்படுகின்றன. இந்த கிராமம் மலை கிராமமாக உள்ளதால் வன விலங்குகளின் நடமாட்டம் அதிக அளவில் உள்ளது. இந்நிலையில் இக்கிராமத்தில் தெருவிளக்கு இல்லாத நிலையில் இரவு நேரத்தில் வனவிலங்கு சாலையில் நிற்பது கூட தெரியாத சூழல் உள்ளது. இதனால் பள்ளியில் சிறப்பு வகுப்புகள் முடித்து வீடு திரும்பும் மாணவ மாணவியர் அச்சத்துடனேயே செல்லும் நிலை உள்ளது. மேலும் சாலை வசதி இல்லாததால் போக்குவரத்து வசதியின்றி நடந்தே செல்ல வேண்டிய நிலை உள்ளது. ஆட்டோ போன்ற வாடகை வாகனங்களை அழைத்தால் ஆயிரம் ரூபாய்க்கு மேல் கேட்பதால் அன்றாடம் கூலி வேலை செய்யும் தங்களிடம் அவ்வளவு பணம் இல்லை என கவலை தெரிவிக்கின்றனர் அப்பகுதி மக்கள்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மு முந்நூறு குடும்பங்கள் இருக்கோம் நாங்கள். எல்லா மக்களுமே இருட்டாயிருச்சு அப்படின்னா வனவிலங்குகளை பார்த்து பயந்துக்கிட்டு யாருமே வெளியில் வரதில்லை. அதே மாதிரி இந்த ரோடு வசதிகள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப க கேவலமாக தான் இருக்குது. இந்த ரோடுனால பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அவசரத்துக்கு ஆம்புலன்ஸோ எதுவுமே இங்கிட்டு வர மாட்டேங்குது. அப்படியே வந்துச்சு அப்படின்னாலுமே வந்து அதிகமான கட்டணம், அதிகமான வசூல் கேட்குறாங்க. எல்லா மக்களுமே வந்து ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கோம் நாங்கள்.
முறையான சாலை வசதி, தெருவிளக்கு, குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி இக்கிராம மக்கள் பலமுறை மனு அளித்தும் இந்த மனுக்களின் நிலை என்ன என்பது கூட தெரியா நிலையே நீடிக்கின்றது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இக்கிராமம் இதே நிலையில் இருப்பதாக வேதனை தெரிவிக்கின்றனர் அப்பகுதி மக்கள்.
நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம். மெம்பர்ஸ் எல்லாம் அப்போக்கு எப்போ வர்றாங்க, வந்து உங்களுக்கு ரோடு வசதி எல்லாம் இந்த எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் பஸ் விட போகிறோம் அப்படி இப்படின்றாங்க. இப்போ வரைக்கும் அப்போலேருந்து இப்போ இங்கே வரைக்கும் ஒரு டவுன் பஸ் கூட இல்லை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செம்பூனு, கோராப்பூர் இந்த லைன்லலாம் அவங்கெல்லாம் எங்களுக்கு ஈக்குவலாக தான் அந்த கிராமம் இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக மூணு டைம் நாலு டைம் பஸ்ஸு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குது பிரகாசபுரத்துக்கு. ஆனால் குறிஞ்சி நகருக்கு ஒரு பஸ்ஸு கூட இல்லை. என்ன ரீசன் தெரியல. ஆனால் election டயத்தில் மட்டும் வந்து இதெல்லாம் வாங்கிடுறாங்க. இது வரைக்கும் அடிமட்டம் அந்த அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது.
தேர்தல் நேரத்தில் ஓட்டு கேட்டு வரும் அரசியல்வாதிகள் அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து தருவதாக வாக்குறுதி அளிப்பதும் தேர்தல் முடிந்த பின்னர் கண்டுகொள்ளாமல் இருப்பதும் இந்த கிராமத்தில் வாடிக்கையாகிவிட்டது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் இக்கிராம மக்கள் விரக்தி தெரிவிக்கின்றனர்.
நாங்களும் எத்தனையோ தடவை மனு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ஓட்டு கேட்க மட்டும் வர்றாங்க. அதை செய்கிறோம் இதை செய்கிறோன்னு சொல்லி காலில் விழுகிற மாதிரி ஓட்டு கேட்க வர்றாங்க. வந்தாலும் ஓட்டு போடுற வரைக்கும் செய்கிறேன்றாங்க. ஓட்டு போட்டு முடிஞ்ச பிறகு அவங்க வேலையை அவங்க பார்த்துட்றாங்க. இந்த வருஷம் அதே மாதிரி இருந்தாங்கன்னா election ஓட்டு கேட்டு வரும்போது நாங்கள் ஓட்டு போட யாருமே இந்த பகுதியில் முந்நூறு குடும்பம் பார்த்தாலும் ஓட்டு போட மாட்டோம். இங்கே பதினெட்டு வயசுக்கு மேலே எல்லா பிள்ளைகளுக்குமே ஓட்டு இருக்குது. யாருமே ஓட்டு போட மாட்டோம், ரத்து பண்ணுவோம்.
இந்த கிராமத்திற்கு முறையான அடிப்படை வசதிகள் செய்து தரப்படுமா? வரும் தேர்தலில் இவர்கள் வாக்களிப்பார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக கொடைக்கானல் செய்தியாளர் அருண் பிரகாஷுடன் ஷீபா ஜானட்.